மத்திய இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி ஹிந்தி தான். அகிலேஷ் யாதவ் சரி, லாலு பிரசாத் யாதவும் சரி, மு க ஸ்டாலினுடைய ஹிந்தி விரோத போக்கை கண்டிப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு முன்பதாக தைனிக் ஜாகரன் மற்றும் தைனிக் பாஸ்கர், அமர் உஜாலா, ஹிந்தி நவபாரத் டைம்ஸ், இந்துஸ்தான் போன்ற ஹிந்தி பத்திரிகைகளில் பிரபாத் கபர் என்றெல்லாம் வரக்கூடிய ஹிந்தி பத்திரிகைகள் ஹிந்தி விளம்பரம் கொடுத்தார்கள். மு க ஸ்டாலின் படம் போட்டு ஹிந்தியில் திராவிட முன்னேற்ற அவர்கள் பிரதமராகி விட்டோம் என்ற ஒரு பகற்கனவு வந்து விட்டது மு க ஸ்டாலினுக்கு அப்பொழுது. ஆனால் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வந்த பிறகு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா என்ற கடிதம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் வருடம் கையெழுத்து அனுப்பிச்சு சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பியது. அன்றிலிருந்து மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வரை என்ன தூங்கியிருந்தாங்களா அவங்க? கும்பகர்ணனுடைய நித்திரையில் இருந்தார்களா திமுகவினர்? தடால் என்று வர காரணம் என்ன என்று கேட்டால், சில திமுக பிரமுகர்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வழக்கறிஞர்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்க ஆரம்பித்தது. எம் கே ஸ்டாலின் காதில் விழுந்தது. அதை பார்த்து நடுங்கிய தொடை நடுங்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வேண்டுமென்றே இந்தியை பற்றி அவதூறு செய்ய ஆரம்பித்தார்கள். ஆயிரம் பத்தாயிரம் கோடி கொடுத்தால் கூட வேண்டாம் என்றாரு. இரண்டாயிரம் கோடிக்கு எதற்காக பிச்சை எடுக்க வேண்டும் என்று தான் பாஜகவினர் லோக்சபாவிலே கேட்டார்கள். அதற்கு பதில் சொல்ல திண்டாடியது திராவிட முன்னேற்ற கழகம். வாக்களிப்பதை வெளிநடப்பு செய்தார்கள். அது வெளிநடப்பு செய்வதற்குத்தானே இந்த டிராமா செய்கிறார்கள் என்றெல்லாம் சம்மித் பாத்ரா, நிஷிகாந்த் தூபே போன்ற பாஜக எம்பிக்கள் அவையிலேயே குறிப்பில் எழுதியிருக்கிறார்கள். சபாநாயகர் உள்பட தயாநிதி மாறனை ஒரு பிடித்து பிடித்தார்களே கேட்க வேண்டுமே. அதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது நாரதர் மீடியாவோட கடமை.